விஜயை கழுவி ஊற்றிய அஜித், விஜய்க்கு பாடம் எடுத்த அஜித், விஜய் வந்து லாய்க்கு இல்லாத தலைவர் அஜித் அப்படின்னு சொல்லி அஜித் வந்து விஜய் வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து இப்போ கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போக தாவைக்கனுடைய தரப்புலையும் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஜித்துக்கு ஆதரவு கொடுத்த விஜய்க்கு ஆதரவு கொடுத்த அஜித் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு தந்தி பேப்பரில் கூட அந்த நியூஸ் பிரசுரம் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு உண்மையிலே என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மொத்தம் 4 விஷயங்களை தலை பேசியிருக்காரு. அதில் வந்து முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கரூர்னுடைய ஸ்டாம்பேடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க உடனே தலை வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த ஸ்டாம்பேடு அந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு ஆள் மட்டுமே, அந்த தனிப்பட்ட நபர் மட்டுமே பொறுப்பு கிடையாது, ஜனங்களாகிய நம்மளும் அதுக்கு ஒரு பொறுப்பு தான் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா அது ஏத்துக்கிட்டு தான் வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நடந்தக்கூடிய ஒரு பெரிய சம்பவத்துக்கு அது விஜய் மட்டுமே காரணம் கிடையாது, மக்களாகிய நாமும் ஒரு காரணம். இப்போ வந்து வீடியோ பார்த்து இப்போ பேசிட்டு இருக்கிற நான் கூட ஒரு காரணம், நான் யூடியூபர்ஸ் ஒரு காரணம், போலீஸ்காரங்க ஒரு காரணம், அரசு ஒரு காரணம், விஜய் ஒரு காரணம், அந்த பொதுமக்கள் ஒரு முக்கியமான காரணம் சொல்லிட்டு அந்த காரணங்களை வந்து மீன் பண்ற மாதிரி தான் தலை வந்து முதல் பதில் சொல்லியிருப்பாரு. அதுதான் உண்மையான விஷயம் கூட. அதாவது இறந்து போனது, ஒரு கூட்டத்தில் இறந்து போனதுக்கு அவங்க மட்டுமே பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இதுதான் உண்மை. இதை தாண்டி ஒரு கரெக்டான விஷயம் இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணலை. இது கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதில் வந்து விஜய் சாருக்கு ஆதரவாக பேசிட்டாங்க. அடுத்த பதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கூட்டம் சேர்த்தணும், நம்மளுடைய கெத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் ஆட் வந்து சில நேரத்தில் ஆபத்தில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கூட்டம் சேர்த்தணும், அந்த இடத்துல ஒரு பெரிய கிரவுண்டு தன்னோட பலத்தை காட்டணுங்கிறதுக்காக அப்படி ஒரு செயலில் ஈடுபட்டால் அது பெரிய ஆபத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்றாரு. அது கண்டிப்பாக நம்ம விஜய் நோக்கி வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் தான் அப்படிங்கிறத நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் சார் மட்டுமல்ல, திமுக மட்டுமல்ல, அதிமுக மட்டுமல்ல, ஏன் சில நேரங்களில் அஜித் சார் கூட பல படங்கள்ல எல்லாரும் தன்னுடைய ரசிகர்கள் கூட்டமாக நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்ப்பாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் அதிமுக திமுக கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து டெம்போ டெம்போவாக ஏற்றிட்டு போய் கூட்டங்களை கலந்துக்க வைக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான சமாச்சாரம்லாம் பண்ணுறது, இதெல்லாம் எதுக்கு? அந்த மாவட்ட செயலாளராகட்டும், அந்த இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காசை வாரி எரிச்சு செலவு பண்ணி அந்த கூட்டத்தை கூட்டுவாங்க. அப்பேற்பட்ட கூட்டத்தை கூட்டி எனக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, நான் வந்து எலெக்ஷன்னா இப்படி நான் இத்தனை பேர் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் பயமுறுத்துறதுக்கோசரம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வந்து இது இப்போ அஜித் சார் சொன்னது. இப்போ வந்து அவர் வந்து இந்த கிரௌடை பற்றி பேசுனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ பெரிய கிரௌடுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து தான் வந்து பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டணும்னு நம்ம மைண்டில் நம்ம ஏற்றிக்கவே கூடாது. அப்படி ஏற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கே ஒரு அது பாதகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. இதே சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா துணிவு படத்துக்கு வந்து துணிவும் வாரிசும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. துணிவு படம் வந்து இரவு 1 மணிக்கே ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க. வாரிசு படம் வந்து விடிய காலம் 4-5 மணிக்கு தான் ஆரம்பித்தாங்க. துணிவு படம் பார்க்கும்போது ஒருத்தர் இறந்து போயிட்டார் கூட்டத்தில். இறந்து போகும்போது அதை வந்து பேசும்படி பொருள் அப்போ பேசிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த கிரௌடு சேர்த்தக்கூடிய அந்த கூட்டத்தில் தான் அந்த ஒரு நபரும் இறந்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியோட தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கூட்டம் சேர்த்தும் போது தான் ஒரு உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. கட்சி அப்படின்னு வரும்போது சில அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும். ஆனால் இது வந்து பேராபத்தான அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஓகே, இப்போ மூணாவதா இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்துல எனக்கு முரண்பாடு பயங்கரமா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரிக்கெட் நடக்குது, அங்க வந்து அமைதியான முறையில் ரசிகர்கள் வராங்க போறாங்க, அந்த இடத்துல எந்த அசம்பாவிதமும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி மூன்றாவது விஷயத்த சொன்னாரு. இது முற்றிலும் மாறுபட்ட முரணான ஒரு பதில். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரிக்கெட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இருக்கைகள் இருக்கும், அந்த குறிப்பிட்ட இருக்கைகளுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட் கொடுப்பாங்க. அவங்க போய் கிரிக்கெட்டை நீட்டாக உட்காந்து பார்ப்பாங்க, அங்கிருந்து கிளம்பி வருவாங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம். ஏன்னா அங்கே வந்து ஸ்டாம்பீட் நடக்கிறதுக்கு, ஒரு கலவரம், பெரிய ஒரு யுத்தம் நடக்கிறதுக்கோ அல்லது ஒரு சாவு நடக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்தை கூட 18 வருஷம் கழிச்சு கப்பு ஜெயிச்சா RCB அப்படிங்கிற ராயல் சான்ஸ் பெங்களூர் வந்து 18 வருஷம் கழிச்சு கப்பு ஜெயிச்சது. அது வந்து பெங்களூர்ல வந்து ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி கொண்டாடினாங்க. கொண்டாடும் போது அங்கே கிட்டத்தட்ட 20க்கு மேலே அந்த நெரிசலில் இறந்தாங்கங்கிற நம்ம ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் நடந்தாலும் அந்த இடத்துல வந்து கிரௌடு சேர்ந்தா அங்கே வந்து கொலை நடக்கும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக நம்மளுக்கு புரியுது. இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த கருத்தில் அஜித் சார்ன்றது நாம் கொஞ்சம் முரண்படுறோம். அதுதான் உண்மையும் கூட. கிரிக்கெட்னாலும் எந்த விளையாட்டு எடுத்தாங்கனாலும், கபடினாலும் சரி கிரிக்கெட்னாலும் சரி, ஒரு செலப்ரேஷன் ஒரு கிரௌடு அப்படிங்கும்போது எங்கனாலும் வந்து உங்களுக்கு உயிரிழப்புகள் ஏற்படும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நாம தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே அனுப்புகிறவங்களுக்கு வந்து எந்த அசம்பாவிதமும் நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இருக்கைக்கு தகுந்த மாதிரி எடுப்பாங்க. இல்லை மீறி போனால் ஒரு 100-200 பேர் எச்சா எடுப்பாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் அது வந்து அதிகமாக நடக்காது. ஓகே, இது வந்து இந்த கருத்தில் வந்து அஜித் சார்கிட்ட இருந்து என்னோட கருத்துங்கிறத வந்து நான் முரண்படுறேன். அடுத்தபடுது பார்த்தீங்கன்னா நாலாவது கருத்து என்ன சொல்லிக்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டும்போது சில அசம்பாவிதங்கள் நடக்குது. சினிமா துறையில தான் அதிகமாக நடக்குது. வெளிநாடுகளில் இந்த விஷயத்தை பார்த்தா அவங்க வந்து ரொம்ப மனசங்கடப்படுவாங்க. தமிழ் திரையுலகம் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த கருத்துலையும் நான் முரண்படுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமா அப்படின்னாவே வந்து தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய சிம்பு, தனுஷு, அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்க சிவகார்த்திகேயன், இவங்களெல்லாம் கூட கூட இனிமேல் வந்து க்ரௌடு அதிகமாக சேர்த்தணும், நம்ம படத்துக்கு அதிகமான ரசிகர்கள் வரணும். ஏன்னா அதுதான் அவங்களுடைய மூலதனம், அதுதான் அவங்களுடைய சம்பாத்தியம், அதுதான் அவங்களுடைய திரைப்பயணம் அப்படிங்கிற ஒரு கண்ணோக்கம். ரெண்டாவது வந்து என்னோட படத்துக்கு வந்து இத்தனை பேர் வந்தாங்க, இப்படி ஒரு மாசம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி தான். இதுவே ஒரு காலத்தில் வந்து நீங்கள் பின்னோக்கி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போனீங்கன்னா, ஒரு வருஷம் போனீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் விஜய்க்கு சாருக்கும் சரி அஜித் சாருக்கும் சரி ஒரு போர், பெரிய போராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் சார் வந்து இமயமலையில் மலையில் என் கொடி பறந்தா உனக்கு என்னம்பாரு, இவர் உடனே வாழ்க்கை ஒரு வட்டண்டா ஜெயிக்கிறவன் தோப்பாம்பாரு, அப்புறம் இவர் என்னம்பாரு தலாம்பாரு, இவர் உடனே தலை இந்த வாள் இதெல்லாம் எங்கிட்ட ஓரங்கட்டி இருக்கணும்பாரு. உடனே இந்த மாதிரி இப்போ வார்த்தையிலே படத்திலேயே போர் செஞ்சு ரசிகர்களை உற்சாகப்படுத்தி கல்லா கட்டின காலமெல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே உண்டு. ஏன்னா இவர் வந்து எல்லாத்தையும் ஆரம்ப காலத்திலிருந்து கரெக்டாக பண்ணார், பர்ஃபெக்டாக பண்ணார் அஜித் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர் விஜய் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே பர்ஃபெக்டாக ரசிகர்களை மெயின்டைன் பண்ணாருன்னு சொன்னாலும் அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற ஒரு பெரிய ஒரு நேர் எதிர்கொண்ட முகம், ரெண்டு பேர் ரசிகர்களும் அப்படி ஒரு போட்டியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ இல்லை, ஆனால் அப்போ அப்படி இருந்தாங்க. அதுக்கு உதாரணமாக நானே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இப்போ பெரிய பெரிய ரகளை எல்லாம் தேட்டரில் நடக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ரசிகர் தன்னோட ரசிகர் ஹீரோ படத்தை ஓட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் 3 காட்சி 4 காட்சி பார்த்த காலமெல்லாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட பெரிய விஷயம் நடக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து இந்த அளவுக்கு கிரௌடு போய் பார்க்குறாங்க, இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளிநாடுகள்லையும் நடக்கு. வெளிநாடுகள்லையும் ஒரு ஹீரோ போனாங்கன்னா கிரௌடு பெருசாக நடக்கலனாலும் ஒரு குறிப்பிட்ட ஆளுகள் வந்து பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு நடிகர், அவர் பல படங்கள் நடிச்சிருக்காரு. இப்போ திடீர்னு ஒரு ஜான்சினா போறாருன்னா அவர் வந்து மல்யுத்த வீரர் தான் ப்ளஸ் நடிகர். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து போறாருன்னா அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும். ஏன்னா அது வெளிநாடுனாலும் சரி, தமிழ்நாடுனாலும் சரி, அண்டை மாநிலமானாலும் சரி, ஏன்னா அவங்களுக்கு வந்து அது பார்க்கறது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு காரியம் இருக்கு. இது வந்து முற்றிலும் நாம் ஏற்கலைன்னா கூட ஓரளவுக்கு இந்த விஷயத்தை நம்ம ஏற்றுதாகணும். ஆனால் இருந்தாலும் இந்த பதிலில் எனக்கு முரண் இருக்கு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கும் விஜய் சாருக்கும் இருந்த போட்டி, சிவாஜி சாருக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் இருந்த போட்டி, பாகவதர் அப்பா அவர்லாம் ஒரு லெஜெண்ட் சூப்பர் ஸ்டார், அவர்லாம் எப்பேற்பட்ட ஒரு ஒரு திறமையான ஒரு 14 படம் தான் நடிச்சிருக்காரு. அவர் வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்குற அளவுக்கு அவரோட படம் வந்து 3 தீபாவளி தாண்டி ஓடி இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய லெஜண்ட் அவர். அவருக்கு அப்புறம் வந்தால் எல்லா சூப்பர் ஸ்டாரும் எல்லா ஒரு காம்போவோட வந்து ரொம்ப அடிதடிப்பட்டு பெரிய லெவலில் இது பண்ணாங்க. ரஜினி கமல் ஆகட்டும், அப்புறம் வந்து இப்போ தனுஷ் சிம்பு ஆகட்டும், இப்போ தான் அமைதியாக இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து மேலே வந்து நிறைய இடத்துல வந்து அவங்க முத்திரையை பதிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 4 விஷயங்கள் தான் வந்து அஜித் சார் வந்து இந்த ஸ்டாம்பேட்டை பற்றி பேசினாரு. இதை வந்து ஊதி பெருசாக்கி, அதாவது வந்து அவர் வந்து மனசுல பட்டதை பேசக்கூடிய நபர்களில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் மனசுல என்ன பட்டுச்சோ அதை கண்டிப்பாக அப்படியே பேசிட்டுருவாங்க. அந்த வகையில் வந்து அஜித் சார் தான் முதல் இடத்துல இருக்கிறாரு. ஏன்னா அவர் என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிவிட்டுருவார், அதுக்கப்புறம் யோசிக்கவே தேவையில்ல. ஏன்னா ஒரு டைம் வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நடந்துட்டு இருக்கும்போது அஜித் சார் வந்து வலுக்கட்டாயமாக என்னை கூட்டிகிட்டு வராங்க, இந்த மாதிரி வந்து பார்த்து வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி, இதிலிருந்து நீங்கள் எனக்கு மாற்றம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அஜித் குமார் பேச ரஜினி சார் வந்து எந்திரிச்சு கை தட்டுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரால் சொல்ல முடியாததை அஜித் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கை தட்டுவார். இந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்டவர் அவர் அஜித் குமார். அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ன சொன்னாலும் அதை கரெக்டாக பேசிடுவார், வாயில் காமால அப்படின்னு சொல்லிடுவார். அதுதான் உண்மை. அப்புறம் அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்திபன் வந்து என்ன மனசில் பட்டாலும் அது ஒரு கவிதையாக பேசிடுவார், அல்லது நேரடியாக முகத்துக்கு நேராகவே பேசிடுவார். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி கொண்டவர் பார்த்திபனும் அஜித் சார் தான் சினிமா உலகில் வந்து தான் மனசில் பட்டதை அப்படியே நேரடியாக பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுன நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது ரொம்ப நல்லதா கெட்டதானே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய அரசியல் செய்திகள் நிறைய இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் நாளைக்கு வந்து தவெகவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க போகுது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வக்கீல்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு அமைக்க போகிறாங்க. அது என்னன்னா, ஒரு ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அது என்ன நடக்கணும், அது அத்துமீறினா என்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் நடந்துச்சு. இப்போ அடுத்த கட்ட நகரம் வந்து 5ஆம் தேதி நடக்க போகிற கூட்டம் ஒன்று. அடுத்தது வந்து நம்ம அடுத்த வாரம் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு அனுமதி வாங்கிட்டதா ஒரு செய்தி ரூமர் பரவிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லையான்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நாளில் தெரிஞ்சிடும். இன்னும் நடக்க போகிற நிகழ்வுகள் நிறைய. அதிமுகவில் ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்களை நீக்குனதுக்கு எதுனா காரணம்னு சொல்லிட்டு நான் கேஸ் போட போறேன்னு அவர் சொல்ல, இவர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எல்லாம் அடிப்படை உரிமையிலிருந்தே நீக்கிட்டேன், ஏன்னு கேட்டேன், உறுப்பினர் அட்டையிலிருந்தே நீக்கிட்டேன், ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து திமுகவோட கூட்டு வச்சிருக்கீங்க, அதனால் வந்து நீங்கள் கட்சிக்கு எப்போதும் உதவ மாட்டீங்கன்னு சொல்லி தான் உங்கள் எல்லாத்தையும் நான் நீக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றதாகட்டும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நாம் மேலும் மேலும் பார்ப்போம். இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு உருவான நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஜூலை 18 தான் தமிழ்நாடு உருவான நாள், அண்ணா அன்னைக்கு தான் பேர் வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொண்டாடிட்டு இருக்கு. இப்போ வந்து நாம் தமிழர் வந்து நவம்பர் 1ஆம் தேதி தான் தமிழ்நாடு பிறந்த தினம். அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போராடி ஒருத்தர் இறக்குறாருன்னா அன்னைக்கு தான் நாங்கள் வந்து கொண்டாடுவோம், அதுதான் பிறந்த தினம், இது வந்து பேர் வச்ச தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஒன்று கொண்டாடட்டும், 2 நாள் இல்லை 5 நாள் கொண்டாடட்டும், தமிழ்நாடு தான் கொண்டாடுறாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அது அவங்க விருப்பம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படும் பொருளாக நிறைய இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அஜித்குமார் பேசுனது வந்து விஜய் சாரை சம்மந்தப்படுத்தி பேசலை ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இனிமேல் கூட்டம் போடும்போது கூட்டத்தை எதிர்பார்க்காம நம்ம சொல்லக்கூடிய கொள்கைகளை முன்னாடி வச்சாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா தான் சொல்லியிருக்காரு. இவனுங்க வலைதளத்தில் உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னு தெரியுதோ எல்லாமே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு.